எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் என் மவன், என் மவனுக்கு அப்புறம் அவன் மவன், அவன் மவனுக்கு அப்புறம் அவன் மவன், எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சி இருக்கணும். இதுக்கு தொந்தரவு பண்ணாம அவன் அவன் என்ன நான் திருடணுமோ திருடிக்கிங்க.
அதாவது தலைமை ஒண்ணு,
நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டும், என் குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
தலைமை மட்டும்.
இதுதான் திராவிட மாடல். நீ அமைச்சரா உன் மாமா மாவட்ட செயலாளர், நீ எம்எல்ஏவா உன் புள்ள எம்பி, சேர்ந்து கூ குடும்பமா கூட்டு சேர்ந்து கொள்ளை அடிக்கப்பா. யாராச்சும் ஆம்பளை இருக்கானா திமுகல? இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லக்கூடிய எவனாச்சும் ஆம்பளைங்க இருக்கானா திமுகல? ஒரு ஆம்பளை இல்லை, எவனும் ஆம்பளை இல்லை, எவனும் மனுஷன் இல்லை, எவனுக்கும் மனிதத்தன்மை கிடையாது, எவனுக்கும் இந்த நாட்டு மக்களையோ நாட்டு மக்கள் மேலேயோ ஓட்டு அளித்த வாக்காளர்கள் மேலேயோ எந்த பயமும் கரிசனமும் அக்கறையும் எதுவும் கிடையாது. போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குமா? இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைலாம் பேசுறதுக்காக நாங்கள் முதலமைச்சர் ஆனோம். மருமகன் சம்பாதிக்கணும், மகன் சம்பாதிக்கணும், இன்னும் பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு திமுக கருணாநிதி குடும்பத்தில் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு யார் யாரெல்லாம் விலைக்கு வாங்கணும்? அப்போ திமுக கட்சிக்காரன் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ அவன் செய்கிற அட்டூழியங்களை எதையும் கண்டுக்கக்கூடாது. மணல் திருடுறியா நீ திருடிக்க, நீ டயர் திருடுறியா திருடிக்க, நீ வந்து கொழுப்பு திருடுறியா திருடிக்க, ஆனால் எங்கள் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணாத. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் என் மவன், என் மவனுக்கு அப்புறம் அவன் மவன், அவன் மவனுக்கு அப்புறம் அவன் மவன், எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சி இருக்கணும். இதுக்கு தொந்தரவு பண்ணாம அவன் அவன் என்ன நான் திருடணுமோ திருடிக்கிங்க.
அதாவது தலைமை ஒண்ணு,
நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டும், என் குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
தலைமை மட்டும்.
இதுதான் திராவிட மாடல். கொலை நடக்கதான் நடந்துட்டு போகுது, கொள்ளை நடிக்க தான் நடந்துட்டு போகுது, கள்ளச்சாராயத்தான் வித்துட்டு போறான், சிந்தட்டிக் போதைப் பொருட்களை ஒரு விற்கிறவனை கொடுத்து கட்சியில கொடுத்து க பதவியை கொடுத்து பாதுகாத்து அவனை வச்சிருப்போம். அவன் படத்துல இருந்து மருமக படம் எடுத்தா தாராளமாக எடுக்கட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும். ஆனால் என் குடும்பம் சேஃப்டியாக இருக்கணும், என் மருமக புள்ள நிறையா சம்பாதிக்கணும், இப்போ ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு வாட்சி கட்டணும், பத்து கோடி ரூபாய்க்கு ஷூ போடணும், என் மருமக புள்ள சந்தோஷமாக இருக்கணும், என் மகன் சந்தோஷமாக இருக்கணும், என் மகன் சந்தோஷமாக இருக்கணும், என் வாரிசுகள் இந்த நாட்டை ஆளணும். திமுக கட்சி என்கின்ற அந்த கட்சியை என் குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும், என் குடும்பம் மட்டுமே அதுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கணும். அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன். இந்த நாட்டு மக்களை பற்றியோ, என் மொழி பற்றியோ, இந்த நாட்டில் இருக்கும் கல்வி பற்றியோ, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றியோ எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று ஒரு அழகா ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்காரு. இந்த மக்கள் இந்த போதையிலிருந்து வெளியில வரணும். திரும்ப திரும்ப நீங்க அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு கறி பிரி கறி சோறும் பிரியாணியும் நீங்க கோட்டரும் கோழி பிரியாணியும் சாப்பிட்டுட்டு நீங்க திரும்ப திரும்ப இந்த க கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் இந்த மாநிலம் அதல பாதாளத்துக்கு போயிடும். நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் இருந்த தமிழகம் படிப்படியாக கலைஞரால் முன்னேற்றப்பட்டு ஒன்றரை லட்சம் கோடி கடனாச்சு. அப்புறம் ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் இருந்தாங்க. இந்த பத்து வருஷத்துல கடன் மூணு லட்சம் கோடி தான். இதுல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் மாநிலம் வந்து கொரோனா கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, கொரோனா லாக்டவுன்ல இருந்துச்சு. அப்ப தேவைக்கு கொஞ்சம் கடன் வாங்கப்பட்டதாக எடப்பாடி சொன்னார். மூணு லட்சம் கோடி. இந்த மூணு லட்சம் கோடி கடனை வாங்கி ஒவ்வொரு தமிழனின் தலையிலும் இப்போ பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கடனை வச்சு போயிட்டாங்கன்னு பிடிஆர் பழனிவேல் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார், வெள்ளை அறிக்கை. இன்னைக்கு மூணு வருஷத்துல மூணு லட்சம் கோடி வாங்கிட்டாங்க, மூன்றரை லட்சம் கோடி. இன்னும் எட்டரை லட்சம் கோடி ஆயிடுச்சு. இன்னும் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இன்னொரு மூணு லட்சம் கோடி வாங்கிடுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் நாளைக்கு சம்பளம் போட காசு இருக்காது. சம்பளம் போட காசு இல்லையா, டாஸ்மாக் சரக்கை வந்து இன்னும் விலையேற்று. அந்த விலையை கொடுத்து குடிக்கிறவன் குடிக்கட்டும். அந்த விலைக்கு வாங்கி குடிக்க முடியாத த தகுதி இல்லாதவன் கள்ளசாராயம் நம்ம ஒன்றிய செயலாளர் விற்கிறான், நம்ம நகர செயலாளர் விற்கிறான், அவன்கிட்ட போய் கள்ளசாராயத்தை குடிச்சுக்கிட்டோம். கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு முடியலையா, கஞ்சா குடிக்கட்டும், அதையும் நம்ம நகர செயலாளர் தான் விற்கிறான், நம்ம ஒன்றிய செயலாளர் தான் விற்கிறான். அவன் குடும்பம்லாம் எப்படி நல்லா இருக்கிறது? எப்படியோ போதையை விற்று இந்த மக்களை முட்டாளாக்கி, இந்த மக்களை மூளையை இழக்கச் செய்து, மூளையை பலம் இழக்கச் செய்து, இந்த மக்களை சிந்திக்கும் திறனற்றவர்களாக்கி நம்ம ஆட்சி கட்டலாம் பண்ணணும். நம்ம பொண்டாட்டி புள்ள எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா விதத்திலும் நம்ம சம்பாரிச்சுக்கணும். நம்ம ஆளுங்க அவன் அவன் திறமைக்கு அவன் அவன் சம்பாரிச்சு நல்லா இருக்கணும். நம்மளை கேள்வி கேட்டுட்டாக்கா நம்மளால பதில் சொல்ல முடியாது. நீ சம்பாரிச்சுக்க, உன்னை நான் கேள்வி கேட்க மாட்டேன், என்ன நீ கேள்வி கேட்காத. நீ அமைச்சரா, உன் மாமா மாவட்ட செயலாளர், நீ எம்எல்ஏவா, உன் புள்ள எம்பி, சேர்ந்து கூ குடும்பமாக கூட்டு சேர்ந்து கொள்ளை அடிக்கப்பா, என்ன கேள்வி கேட்காத, என் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணாத. இதுக்கு தான் ஒரு முதலமைச்சர் இங்கே இருக்கார். இதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதை இதை புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இன்னும் திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போட்டால் நாசமாக போயிடுவீங்க. உங்கள் எதிர்கால சந்ததிக்கு ஒன்றுமே மிஞ்சாது. இப்போ துணை முதல்வராக துரைமுருகன் துணை முதல்வராக இருந்தால் என்ன சம்பாதிக்க போகிறாரோ அதை விட நாலு மடங்கு நீர்வளத்துறையிலேருந்து சம்பாதிக்கிறார், கனிம வளத்திலிருந்து சம்பாதிக்கிறார். அவருக்கு தேவை அந்த சம்பாத்தியமா துணை முதல்வருங்கிற பதவியா? அவர் தான் சொல்லிட்டார சட்டசபையில், நான் இன்ப நிதி அமைச்சரவையிலும் இடம்பெற வேண்டும். சட்டசபையில பதிவு பண்ணிட்டாரு. நான் கோபாலபுரத்தின் கொத்தடிமை, நான் கோபாலபுரத்தின் கொத்தடிமையாக இருந்து உங்களுக்கான அத்தனை பணிகளையும் செய்வேன். நான் சம்பாதிக்கிறத நீ கண்டுக்காத, நீ யாரை வேணாலும் அரிசாக்கு. யாராச்சும் ஆம்பளை இருக்கானா திமுகவில்? இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லக்கூடிய எவனாச்சும் ஆம்பளைங்க இருக்கானா திமுகவில்? ஒரு ஆம்பளை இல்லை, எவனும் ஆம்பளை இல்லை, எவனும் மனுஷன் இல்லை, எவனுக்கும் மனிதத்தன்மை கிடையாது, எவனுக்கும் இந்த நாட்டு மக்களையோ நாட்டு மக்கள் மேலேயோ நம்ம ஓட்டு அளித்த வாக்காளர்கள் மேலேயோ எந்த பயமும் கரிசனமும் அக்கறையும் எதுவும் கிடையாது.
நான் நல்லா இருக்கணும், இப்போ ஒரு பொன்முடி நல்லா இருக்கணும், பொன்முடிய மகன் மாவட்ட செயலாளராக இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும். ம மண்ணை சுரண்டி விற்கணும், செம்மண்ணை கடத்தி விற்கணும். பள்ளிக்கு உயர்கல்வித்துறை நாசமாக போனால் எனக்கன்னா, அது நடந்தா என்னன்னா, அன்வார் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஊழல் நடந்தால் எனக்கன்னா, ஒரே ப்ரொஃபஸர் இருபது காலேஜில் வேலை செஞ்சால் எனக்கன்னா, எனக்கு நான் என் மகன் பொண்டாட்டி பிள்ளைங்க பேரன் என் சம்பந்தி எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கணும். இந்த விஷயத்தை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலினை எய்த்து கேள்வி கேட்க தெம்பு திராணி முதுகெலும்பு இருக்கா? ஏன்னா உங்களை முதுகெலும்பு இல்லாத ஒரு அடிமைகளாக மு க ஸ்டாலின் உங்களை உருவாக்கி வச்சிருக்காரு, உருவாக்கிக்கிட்டாரு. நீ சம்பாரி, நான் கண்டுக்க மாட்டேன், என்ன நீ கேள்வி கேட்காது. இன்பநிதி எங்கேயோ ஒரு பொண்ணோட காதலிக்கிற போட்டோலாம் வந்துச்சு, அந்த வீடியோக்கள்லாம் வந்துச்சு. அந்த பொண்ணை கூட நாளைக்கு அழைச்சிட்டு வந்து வீர தமிழச்சின்னு சொல்லி அவருக்கு கட்சி தலைவர் பதவியை கொடுத்து அந்த பொண்ணை முதலமைச்சராக்குனாலும் நீங்கள்லாம் வந்து வாழ்க கோஷம் தான் போடணும். உங்க தகுதி அவ்வளவுதான். உங்க தகுதி என் குடும்பத்துக்கு வாழ்க கோஷம் போடணும். உங்க தகுதி உங்க தகுதிக்கு உட்பட்டு உங்க திறமைக்கு உட்பட்டு உங்க அறிவுக்கு உட்பட்டு நீங்க எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிங்க. அதை நான் கேள்வி கேட்க மாட்டேன். ஆனால் சம்பாதிக்கிறதுல பத்து பர்சன்ட் எனக்கு கொடுத்துரும். இதாம்மா ஆட்சி நடக்குதுங்க. யாருக்குமா தில்லு இருக்கு? யாருக்குமா இது இது இந்த இந்த கேள்வி கேட்க யாருக்குமா துணிச்சல் இருக்கு? கொத்தடிமைகள் மட்டுமே திமுக. அடிமட்ட தொண்டன்ல இருந்து மேல்மட்ட தலைவர்களை திமுகவில் இருப்பவர்கள் அனைவரும் கொத்தடிமைகள், கோபாலபுரத்தின் கொத்தடிமைகள். ஸ்டாலின் என்ன செஞ்சாலும் அவங்க சரிதான். இங்க ஏன்டா கள்ளச்சாராய சாவு நடக்குதுன்னா குஜராத்தில் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததும்பா. உன் வீட்டுல உன் பக்கத்தூர்ல செத்து போயிட்டான்டா, அதை பத்தி பேசுறான். குஜராத்தில் இதை விட ஒருத்தன் அதிகமா செத்துருக்கான், உத்தரப்பிரதேசத்தில் இதை விட ரெண்டு பேர் அதிகமா செத்துருக்கான். இதை பேசுவானுங்க. இங்க நடக்கிறத பேசுறதுக்கு துப்பு கட்ட மனிதர்கள். அநியாயம் நடக்குது, அட்டூழியம் நடக்குது, ஒரு அரசாங்கம் செயல்படாமல் இருக்குது. இதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய எதிர்கட்சி ஊமையாகி தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளவும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் திமுக கொண்டு கொண்டு போய் எடப்பாடி அண்ணா திமுகவை அடவு வச்சுட்டார். ஸ்டாலின் சொல்றாரு, எடப்பாடி செய்கிறாரு. ஸ்டாலின் சொன்னாரு கூட்டணியை உடனே, எடப்பாடி உடைச்சார். ஸ்டாலின் சொன்னாரு கட்சியை உடனாரு, எடப்பாடி உடைச்சாரு. ரெண்டு திராவிட கட்சிகள் நாங்க பங்காளிகள் வாங்க, நாங்களாம் பங்காளி, பங்காளிங்க பங்காளிங்க ஒண்ணு கூடி இந்த மாநிலத்தை குட்டிச்சோறாகணும், இந்த மாநிலத்தை புதக்குழியில தள்ளணுங்கிற ஒற்றை நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. இதுல இருந்து மக்கள் எப்ப விழிப்புணர்வு அடைய போறாங்கிறது தான் நம்மளுடைய மில்லியன் டாலர் கேள்வி. அதற்காக தான் தலைவர் Annamalai ராப்பகலா உழைச்சிக்கிட்டு இருக்காரு. இது எப்ப அவங்க மண்டையில போய் சேர்ந்து அவங்க மண்டையில சிந்திச்சு அவங்க செயல்பட்டு எப்ப மாற போறாங்கிறது தான் நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணமாக நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடியை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டி போட போறேன்னு சொல்லிட்டாரு, முதலமைச்சர் ஆகும்னு சொல்லிட்டாரு. தினம் நடக்கக்கூடிய நிலைப்பாடுகள் குறித்து vijay என்னைக்காச்சும் டெய்லி கருத்து சொல்லியிருக்காரா? அவர் கருத்து சொன்ன ஒரே விஷயம், நீட்டு வேண்டாம்.
பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்து. இதை தவிர வேற ஆட்சி சொன்னாரா? இது மத்திய அரசாங்கத்துக்கு எதிரானது. ஸோ Modi யை யார் எதிர்க்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி யார் எதிர்க்கிறாங்க? திமுக எதிர்க்குது, திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்க்குது, கமலஹாசன் எதிர்க்கிறாரு, பிரகாஷ்ராஜ் எதிர்க்கிறாரு, நம்மளும் எதிர்க்கிறோம். ஆனால் இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு போடுவாங்க. ஒரு வீர நாட்டம் விஜயகாந்த் ஆட்டம் வரணுமா? உனக்கு வீரன் வீரனா வா. நான் நான் வந்து எல்லாருக்கும் தனி, நான் தனித்தன்மையானவன், எங்க தப்பு நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன்னு சொல்லு. நீ bjp அரசாங்கம் தப்பு செஞ்சா தட்டி கேளு, உனக்கு அந்த தகுதி இருக்கு. ஒவ்வொரு இந்தியனுக்கும் அந்த தகுதி இருக்கு. நான் உனக்கு ஓட்டு போடுறவன் எல்லாம் முப்பது வயசு கீழே உள்ளவன் தான் விஜய்க்கு ஓட்டு போடுவான். அவன் முப்பத்தஞ்சு வயசாகி குடும்பம் குழந்தை குட்டின்னு மாறிட்டானா vijay விட்டு வெளியே போயிடுவான், Seeman விட்டு வெளியே போயிடுவான். ஏன்னா இவன் பேசுகிற அரசியல் எதுவுமே முப்பத்தஞ்சு வயசுல ஒரு குடும்பஸ்தனுக்கு ஏற்புடைய அரசியல் அல்ல. நடக்கிற கொலைகள் சம்பந்தமா கொள்ளைகள் சம்பந்தமா அரசாங்கத்தின் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு துணிவு இருந்தா சொல்லு. ஆம்பளையாக இருந்தால் திரு vijay இதையெல்லாம் கேள்வி கேட்கணும். அப்பதான் நீ ஒரு அரசியல் கட்சி தலைவனாக ஏற்கப்படுவாய். இல்லை என்றால் நீ ஒரு நடிகனாக மட்டுமே ஏற்கப்படுவாய். நீ நல்ல நடிகன் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான இருவேறுபட்ட கருத்தும் இல்லை. நீ நடிகனாக இருக்கலாம். இன்னும் இரு பத்து வருஷம் உனக்கு ஃபீல்டு இருக்கு. இந்த பத்து பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் நின்று தன்னந்தனி தனிக்காட்டு ராஜாவாக இங்க வந்து சூப்பர் ஸ்டாரை நிலைத்து இருக்கக்கூடிய அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கு. அதை நீ சிறப்பாக செய்யலாம். நீ அரசியல்வாதியாக மாறணும், முதலமைச்சராக மாறணும், முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டு மக்களை ஆட்சி செய்யணும்னா எல்லா பிரச்சனையும் பற்றி பேசு. இங்க மாநில அரசாங்கத்தால் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் நேரடியாக மாநில மக்களை பாதிக்கும். நீட்டை ஒழிக்கணும்னு நினைக்கிறீல்ல மிஸ்டர் vijay, சுப்ரீம் கோர்ட்டு போ. ஆண்மை இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டு போ. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீட்டை எதுக்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்ற பதில், நீங்கள்லாம் ஆம்பளையா இருந்தா உண்மையிலேயே நீட்டு என்பது இந்த மாணவர்களை படுகொலியில் தள்ளுகிறது, இந்த மாணவர்களின் சமூக பொருளாதார ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களின் நலனுக்கு எதிராக இருக்கிறது, இந்த இந்த நீட்டால் வந்து ஏழைப்புற கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் நீ உண்மையிலேயே நினைச்சு அது சம்பந்தமா நீ பேசுறவனாக இருந்தால் நீட்டை எதிர்க்கக்கூடிய எல்லா பயனும் போக வேண்டிய இடம் சுப்ரீம் கோர்ட். இன்னும் பத்து யூனிவர்சிட்டி இருக்கே, இது இன்னொரு பெரிய குட்டி. இந்த பத்து யூனிவர்சிட்டிக்கு நான் தான் சான்சலர் ஆவேன்னு தீர்மானம் நிறைவேற்றினார் இந்த முதலமைச்சர். கவர்னர் கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப இந்த கூத்து அடிக்கிறாங்க. நேரடியா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, எல்லாரும் ப்ரொஃபசர். நாளைக்கு நான் டை கண்ட்ரி போனால் நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபசர். எனக்கு சப்ஜெக்ட் தெரியுமா தெரியாதா, நான் படிச்சிருக்கேனா படிக்கலையா, எதை பற்றி கவலை. தான் ஃபோர்ஜரி பண்ணி கொடுத்துறோம் நம்ம மாஃபிங் பண்ணி. நான் எம்இ முடிச்சாதான் ஒரு மாஃபிங் பண்ண சர்டிஃபிகேட் ரெடி பண்ண முடியாதா? தம்பிக்கு கேமராமேன் தம்பிக்கு ரெடி பண்ண முடியாதா? எல்லாரும் அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர். இதை உருவாக்க தான் அவர் வைஸ் சான்சலர் ஆகணும் முடிவு, சான்சலர் ஆகணும்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. இந்த கல்வியை குட்டிச்சுவராக்கி கல்விச்சாலைகளை கொடியவர்களின் கூடாரமாக மாற்றி கல்வி கற்கக்கூடிய மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் மிகப்பெரிய அநியாயமும் அட்டூழியமும் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது துவக்கப்பள்ளி முதல் கொண்டு இன்ஜினியரிங் வர.
நீட் இருந்ததுனால மெடிக்கல் பொழைச்சிருக்கு ஒரு பத்து வருஷமாக, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பொழைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா நான் ஒரு ஒரு இன்டர்வியூ கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல நீட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இந்த பத்து வருஷத்தில் மெடிக்கல் சேர்ந்தாங்கல்ல பசங்க, அவங்களுடைய பேர், அவங்க வாங்கின மார்க்கு, இதை தமிழக அரசு வெளியிடுமா? ஏழைகளுக்கு கிடைச்சது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைச்சது, கிடைக்கல, படித்தவனுக்கு கிடைச்சது, படிக்காத, அதெல்லாம் விட்டுருவோம். பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த மாணவர்கள் எடுத்த பெயர், இந்த கல்லூரி இந்த ஸ்கூல்ல படித்தான், இந்த மாணவன் பேர் இது, இவன் எடுத்த மதிப்பெண் இவ்வளவு. ஆண்மை உள்ள அரசாக இருந்தால் இதை வெளியிடட்டும். ஐநூற்றி நாற்பது மார்க் எடுத்தவன், அறுநூறு மார்க் எடுத்தவன், அறுநூத்தி பத்து மார்க் எடுத்தவன் ஒரு கோடி ரூபா வரைக்கும் கொடுத்து மெடிக்கல் சீட்டு விலை பேசி விற்கப்பட்டிருக்குல்ல, விற்கப்பட்டிருக்கா இல்லையாமா?
கண்டிப்பா.
அதெல்லாம் தடுத்து நிப்பாட்ட தான் நீட்டு வந்துச்சு. ஸோ நீட்டு வந்ததுனால மருத்துவ கல்வி பொழைச்சிருக்கு. இங்கே பொறியியல் கல்லூரிகளும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல் கல்வியும் துவக்கப்பள்ளியும் பள்ளிக்கல்வித்துறையும் நாசமாக போய் குட்டிச்சோராக போயிட்டு இருக்குது. இதை பற்றி பேசாத vijay அரசியலுக்கு வரவே லாயக்கற்றவர் நான் சொல்கிறேன்.